LCயில் நமக்கு Advance கிடைக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குதா, அந்த மாதிரி ஏதாவது கிளாஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து கேட்டிருந்தார். பார்த்தீங்கன்னா இவர் மென்ஷன் பண்ணுறது வந்து LC ஆர்டரை காமிச்சு நாம் ஒரு ப்ராப்பர்ட்டியை பிளட்ஜ் பண்ணி பேங்க்கில் லோன் வாங்குறது சொல்லலை. இவர் முழுக்க முழுக்க பையர்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு அட்வான்ஸாக LC டேர்மில் நமக்கு ஒரு அட்வான்ஸாக ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. ஆப்ஷன் இருக்குது. அது பேர் வந்து ரெட் கிளாஸ் LC அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை நான் கேள்விப்பட்டிருக்கேன். இதை நான் யூஸ் பண்ணது கிடையாது, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ரெட் கிளாஸ் LC வந்து எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னா, ஒரு ஆர்டரை வந்து கிக் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அந்த எல்சியோட டோட்டல் அமௌண்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ், 20லேருந்து 25% நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி நாம் வந்து அட்வான்ஸாக வாங்கிக்கலாம். அதை வச்சுட்டு நாம் இந்த ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ணுறது, ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறது, இதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதிலே வந்து க்ரீன் கிளாஸ் LC அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ க்ரீன் கிளாஸ் எல்சியில் பார்த்தீங்க அப்படின்னா 70லேருந்து 80% வரைக்கும் நாம் அட்வான்ஸாக வந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே கூட்ஸ் அங்கேருந்து அனுப்புறதுக்கு முன்னாடியே நமக்கு கிடைக்கக்கூடிய அட்வான்ஸ். ஸோ க்ரீன் கிளாஸ் எல்சியை பொறுத்தவரையில் அது வந்து இன்சூரன்ஸு, ஷிப்பிங் எல்லாமே வந்து கவரேஜ் பண்ணுற மாதிரியான ஒரு எல்சியாக இருக்கும். ஆனால் இதில் வந்து பையருக்கு தான் வந்து மிகப்பெரிய ரிஸ்க் இருக்குது. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிட்டு அந்த ஷிப்மெண்ட் ஹானர் பண்ணலன்னு வைங்க, பெரிய அளவில் பையருக்கு தான் பிரச்சனை. ஸோ அவர் வந்து இந்த பணத்தை ரெக்கவர் பண்ணுறதுக்கு பெருமளவு சிரமப்படுவார். அதனால் இந்த மாதிரி எல்சிலாம் இப்போ வந்து கிடைக்கிறதில்ல. ரொம்ப நம்பிக்கை இருக்குது, நீங்கள் சீட் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி பையருக்கு ஒரு நல்ல நம்பிக்கை இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக நாம் இந்த மாதிரி எல்சியெல்லாம் வந்து கேட்கலாம். ஸோ அது வந்து நமக்கு லோன் வாங்குறது, இப்போ லோன் வாங்கணும்னு வைங்க, LC நமக்கு ஆர்டர் கிடச்சிருக்குது, ஒரு ப்ராப்பர்ட்டியை பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு நாம் இன்ட்ரெஸ்ட் வந்து பே பண்ணணும். ஸோ அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த அட்வான்ஸ் அப்படிங்கும்போது இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது வந்து கிடையாது. ஸோ நமக்கு பையர் கொடுக்க வேண்டிய காசில் ஒரு போர்ஷன் வந்து முன்னாடியே வாங்கிக்கிறோம். ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷன் தான். ஆனால் பையர் வந்து இதுக்கு ஒத்துழைக்கணும். அதுதான் வந்து இதில் முக்கியமான விஷயம்.